ஒன்பதாம் அதிகாரம் அவர்கள் எகித்த தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் வருஷம் முதலாம் மாதத்தில் கர்த்தர் சீனாய் வனாந்திரத்தில் மூசையை நோக்கி குறித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரர் பஸ்காவை ஆசரிக்க கடவர்கள் இந்த மாதம் பதினாலாம் தேதி அந்த நேரமான வேலையாகிய குறித்த காலத்தில் அதை ஆசரிக்க கடவீர்கள் அதற்குரிய எல்லா கட்டளையின் படியையும் முறைமைகளின் படியையும் அதை ஆசரிக்க கடவீர்கள் என்றார் அப்படியே பஸ்காவை ஆசரிக்கும்படி மோசி இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிட்டான் அதனால் முதலாம் மாதம் பதினான்காம் தேதி அந்த நேரமான வேளையில் சீனாய் வனாந்திரத்தில் பஸ்காவை ஆசரித்தார்கள் கர்த்தர் மூசைக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் இஸ்ரேவேல் புத்திரர் செய்தார்கள் அந்நாளில் சிலர் மனித பிரேதத்தினால் தீட்டுப்பட்டபடியினால் பஸ்காவை ஆசரிக்க தகாதவர்களாய் இருந்தார்கள் அவர்கள் அந்நாளிலே மூசைக்கு மாறோனுக்கு முன்பாக வந்து நாங்கள் மனித பிரேதத்தினால் தீட்டுப்பட்டவர்கள் குறித்த காலத்தில் இஸ்ரேவேல் புத்திரரோட கூட கர்த்தருக்கு காணிக்கையை செலுத்தாதபடிக்கு நாங்கள் விளக்கப்பட்டிருக்க வேண்டியது என்ன என்றார்கள் அவர்களை நோக்கி கர்த்தர் உங்களை குறித்து கட்டளையிடுவது என்ன என்று கேட்பேன் என்றான் கர்த்தர் மோசியை நோக்கி நீ இஸ்வீல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால் உங்களில் உங்கள் சந்ததியாரிலாகிலும் ஒருவன் பிரேதத்தினால் தீட்டுப்பட்டாலும் பிரயாணமாய் தூரம் போயிருந்தாலும் கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் அவர்கள் அதை இரண்டாம் மாத பதினாலாம் தேதி நேரமான வேலையில் ஆசரித்து அதை புளிப்பில்லாத அப்பங்களோடும் கசப்பான கீரைகளோடும் குசித்து விடியிற்காலம் அதில் ஒன்றும் மீதியாக வைக்காமலும் அதில் ஒரு எலும்பையும் பஸ்காவினுடைய சகல முறைமைகளின் படி அதை ஆசரிக்க கடவர்கள் ஒருவன் சுத்தமுள்ளவனுமாய் பிரயாணம் போகாதவனுமாய் இருந்தும் பஸ்காவை ஆசரிக்காதே போனால் அந்த ஆத்மா குறித்த காலத்தில் கர்த்தரின் பலியை செலுத்தாதபடியினால் தன் சனத்தாரில் ஈராமல் அரு ஒரு பரதேசி உங்களிடத்திலே தங்கி கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டுமானால் அவன் அதை பஸ்காவின் கட்டளை படியும் அதன் உரிமையின் படியும் ஆசரிக்க கடவன் பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே கட்டளை இருக்க வேண்டும் என்று சொல் என்றார் வாசஸ்தலம் ஸ்தாபனம் செய்யப்பட்ட நாளிலே மேகமானது சாட்சியின் கூடாரம் ஆகிய வாசஸ்தலத்தை மூடிற்று சாயங்காலம் ஆனபோது வாசஸ்தலத்தின் மேல் அக்கினி மயமான ஒரு தோற்றம் உண்டாயிற்று அது விடியர் மட்டும் இருந்தது இப்படி நித்தமும் இருந்தது பகலில் மேகமும் இரவில் அக்கினி தோற்றமும் அதை மூடி கொண்டிருந்தது மேகம் கூடாரத்தில் இருந்து மேலே எழும்பும் போது புத்திரர் பிரயாணம் பண்ணுவார்கள் மேகம் தங்கும் இடத்தில் இஷ்டுவேல் புத்திரர் பாளையம் இறங்குவார்கள் கர்த்தருடைய கட்டளையின்படியே இஷ்டுவேல் புத்திரர் பிரயாணப்படுவார்கள் கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்குவார்கள் தங்கியிருக்கும் நாளெல்லாம் அவர்கள் பாளையத்தில் மேகம் நெடுநாள் வாசஸ்தலத்தின் தங்கியிருக்கும் போது கர்த்தரின் காவலை காத்துக் கொண்டிருப்பார்கள் மேகம் சில நாள் மாத்திரம் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் போது கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்கி இருந்து கர்த்தருடைய கட்டளையின்படியே பிரயாணப்படுவார்கள் மேகம் சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும் இருந்து திடீர் காலத்தில் உயிரை எழும்பும் போது உடனே பிரயாணப்படுவார்கள் பகலில் ஆகிலும் மேகம் எழும்பும் போது பிரயாணப்படுவார்கள் மேகமானது ஒரு மாதமாவது ஒரு வருஷமாவது மேல் இருக்கும் போது பிரயாணம் பண்ணாமல் பாளையம் இறங்கி இருப்பார்கள் அது உயிரை எழும்பும் போது பிரயாணப்படுவார்கள் கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்குவார்கள் கர்த்தருடைய கட்டளையின்படியே பிரயாணம் பண்ணுவார்கள் கர்த்தர் மோசையை கொண்டு கட்டளையிடுகிறபடியே கர்த்தருடைய காவலை காத்துக் கொள்வார்கள்